ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 ருபீஸ் சேவிங் ஸ்கீம் தான். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு 5 சேவிங் ஸ்கீம்ஸ் போட்டிருக்கோம். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா செக் பண்ணிக்கோங்க. பெண்கள் நம்ம கண்டிப்பாக எப்பயுமே சேவ் பண்ணணும். நம்மளும் ஒரு தொழில் செய்யணும், நம்ம கையிலையும் அமௌண்ட் இருக்கணும் அப்படின்றத மனசில் எப்பயுமே வச்சுக்கோங்க. ஸ்டில் நான் வந்து நிறையா இந்த அமௌண்ட் விஷயத்தில் நிறையா கஷ்டப்பட்டிருக்கேன். ஸோ கையில் அமௌண்ட் இல்லாத கஷ்டமும் எனக்கு தெரியும். இருந்துச்சு அப்படின்னா எப்படி சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு கண்டிப்பாக தெரியணும். இப்போ டே 1 வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கையில் 20 ருபீஸ் இருக்குது அப்படின்னா தூக்கி உண்டியலில் போட்டுருங்க. டே 2 25 ருபீஸ் இருந்தால் உண்டியலில் போட்டுருங்க. 30 rupees day 3, day 4 35 rupees. Suppose day 5ல் உள்ள அமௌண்ட்டு டே 1ல் உங்கள் கையில் இருந்துச்சு அப்படின்னா தூக்கி டே 5ல் ஒரு டிக்கை போட்டு உள்ளே போட்டு விட்டுருங்க. அப்படியே நீங்கள் ஒரு வாரத்துக்கு சேவ் பண்ணிங்கன்னா 245 ரூபாய் இருக்கும் உங்கள் உண்டியலில். ஒரு வாரத்துக்கே 245 ரூபாய் நம்மளால் சேவ் பண்ண முடியும்னா ஒரு மாதத்துக்கு யோசிச்சு பாருங்கள், 980 ரூபா சேவ் பண்ணியிருப்போம். சரி, இதுவே நம்ம வந்து நல்லாவே சேவ் பண்ணிகிட்ருக்கோம், நம்ம கையில் இன்னுமே அமௌண்ட் இருக்குது, சேவ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு 1 இயர் சேவ் பண்ணுறீங்கன்னா 11,760 ருபீஸ் உங்கள் உண்டியலில் இருக்கும். ஸோ ஓகே, அதே ஒரு 5 வருஷத்துக்கு சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா 58,800 ரூபா இருக்கும் உங்கள் உண்டியலில். கேரண்டியாக சொல்கிறேன், சூப்பரான ஸ்கீம், கண்டிப்பாக விடாதீங்க. எல்லாருமே சேவ் பண்ணுங்கள். 2 rupees, 10 rupees, 20 rupees, 5 rupees, 10 rupees எல்லா சேவிங் ஸ்கீமுமே நம்ம சேனலில் போட்டிருக்கேன். செக் பண்ணி பாருங்கள். ஹோப் வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை like, share, comment and subscribe. Thank you.